தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வளர்ந்த பாரதம் 2047. நமது குறிக்கோள் உலகளவில் முதலிடத்தை பெறுவது. உலகளவில் முதலிடத்தை பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு குடிமகனின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும். ஒவ்வொரு குடிமகன்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்றால் இந்த நாட்டின் அரசாங்கம் அவர்களுக்கு கொடுத்த சில கடமைகளை செய்ய வேண்டும். இன்று நாம் எடுத்துக்கொள்வது என்ன? வருமான வரி ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டுமா? வருமான வரி காட்டினால் எனக்கு கஷ்டங்கள் வரும். இந்த நிதியாண்டு நமது நிதியமைச்சர் அவர்கள் ஆண்டிற்கு 12 லட்சம் ரூபாய்க்கு வருமான வரி கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வருமான வரி செலுத்த வேண்டாம், அது வரி செலுத்துவதற்கு. அப்படி என்றால் எனக்கு 12 லட்சம் ரூபாய்க்குள் தான் வருமானம் இருக்கிறது, நான் வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்ய வேண்டுமா கூடாதா? ஐயா, புரிந்து கொள்ளுங்கள். இந்திய வருமான வரி சட்டத்தின்படி உங்களுடைய ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மேல் தாண்டிவிட்டால் நீங்கள் உங்களுடைய வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்ய வேண்டும். வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்வது வேறு, வருமான வரி செலுத்துவது வேறு. வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் எதற்காக செய்ய வேண்டும்? எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு இடத்தில் வேலை பார்க்கிறோம் என்றால் நம்மளுடைய வருமானம் 3 லட்சத்திற்கு மேல் போய்விட்டால் அந்த கம்பெனியின் நிர்வாகமே அரசாங்கத்திற்கு தெரிவித்து விடுகிறது, யாருக்கெல்லாம் என்ன சம்பளம் கொடுத்தோம், எவ்வளவு கொடுத்தோம், யாருக்கெல்லாம் 3 லட்சத்திற்கு மேல் கொடுத்தோம், யாருக்கெல்லாம் 3 லட்சத்திற்கு கீழ் கொடுத்தோம். அப்படி என்றால் அவர்களுடைய வருமானம் அரசாங்கத்தினுடைய ரெக்கார்டுகளில் வருமான வரித்துறையில் ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. அது டிடிஎஸ் ரிட்டர்னாக போய் ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. பின்னால் அவர்கள் 3 லட்சத்திற்கு மேல் சம்பளம் வாங்குகிறார்கள், அவர்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுகிறார்கள். இந்த சுய தொழில் செய்பவர்கள், சிறு குறு தொழில் வியாபாரிகள் வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்யப்படவில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு பயம். இந்த பயத்தை அரசாங்கம் தான் நீக்க வேண்டும். முதலில் என்ன பயம்? நான் வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்து விட்டால் அடுத்த நாளே எனது வீட்டு வாசலில் வருமான வரித்துறையினர் வந்து நின்று விடுவார்கள், என்னை வருடா வருடம் வருமான வரி கட்ட சொல்வார்கள், எனக்கு தேவையில்லாமல் நோட்டீஸ் கொடுத்து தொந்தரவு செய்வார்கள். ஆனால் உண்மை என்ன என்றால், இந்த நாட்டில் 100 பேர் வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்கிறார்கள் என்றால் இந்த அரசாங்கமானது 4-5% ரிட்டர்ன் தாக்கல் செய்பவர்களை மட்டுமே ஒரு உதாரணத்திற்கு அவர்களுடைய கணக்கை தணிக்கை ஸ்க்ரூட்டினி செய்கிறார்கள். வருமான வரி சட்டத்தின்படி அவர்களுடைய ரிட்டர்ன் தாக்கல் செய்யப்பட்டதா? கிட்டத்தட்ட 95-96% மக்களுடைய ரிட்டர்ன்கள் நீங்கள் அனைவரும் ஹரிச்சந்திரன் உண்மைதான் தாக்கல் செய்திருக்கிறீர்கள், உண்மை வருமானத்தை தான் டிக்ளேர் செய்திருக்கிறீர்கள் என்று வருமான வரித்துறையினர் உங்களை கேள்வி கேட்பதில்லை. இந்த 4-5% மக்களிடமுடைய வருமான வரி ரிட்டர்ன் மட்டும்தான் ஸ்க்ரூட்டினி செய்யப்படுகிறது.
அதிலும் 1% ரிட்டர்னில் தான் தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதிக வருமான வரி கேட்கப்படுகிறது. புரிந்து கொள்ளுங்கள், அந்த 4-5% பேர்களில் கூட 1% பேர்களுக்கு கீழ்தான் அவருடைய வருமான வரி ரிட்டர்ன்களில் தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் வரியை குறைந்து செலுத்துகிறார்கள் என்றால் அந்த குறைந்த வரியை சரி செய்து நேர்மையாக அவர்கள் எந்த வரி செலுத்த வேண்டுமோ அது கேட்கப்படுகிறது. அப்படி என்றால் 99% மக்களின் ரிட்டர்ன்கள் அவர்கள் கொடுத்தபடி அரசாங்கமும் அக்செப்ட் பண்ணிக்கொள்கிறது. அப்ப வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்வதில் என்ன பயம்? எதற்காக நான் தாக்கல் செய்ய வேண்டும்? மக்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தினுடைய பொருளாதாரத்தில் கொடுக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும், நிதி நிர்வாகங்கள் மூலம் கொடுக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும், நீங்கள் ஒரு வங்கியில் செல்கிறீர்கள், உங்கள் மகன் படிப்புக்கு கடன் வேண்டும், உங்களுக்கு வீடு கட்ட வேண்டும், உங்களுக்கு ஒரு வாகனம் வாங்க வேண்டும், உங்கள் தொழிலுக்கு பணம் வேண்டும், தொழில் முதலீட்டிற்கு பணம் வேண்டும், இதற்கெல்லாம் பணம் வேண்டும் என்றால் நீங்கள் வருமான வரி கணக்கில் தாக்கல் செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு வங்கிகள் மூலம் நேர்மையான முறையில் குறைந்த வட்டியில் இன்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, சிறு தொழில் வியாபாரிகளுக்கு 20 லட்சம் வரை கடன் கொடுக்க தயாராக இருக்கிறார், 10 லட்சம் வரை செக்யூரிட்டி கிடையாது. அப்ப அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பெனிஃபிட் உங்களுக்கு வரணும் அப்படின்னா, ஐயா உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்கணும், கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க உங்க தொழிலுக்கு அப்படின்னா, உங்களுக்கு அதற்கேற்ற வியாபாரம் இருக்கிறதா என்று எப்படி தெரியும்? குறைந்தபட்சம் ஒரு 50-60 லட்சம் வியாபாரம் இருந்தால்தான் 10 லட்சம் கடன் தருவார்கள். உங்கள் தொழிலை என்ன தொழில் செய்கிறீர்களோ அதை பொறுத்து அந்த கடன் அமையும். அப்படி என்றால் இது எப்படி ப்ரூவ் செய்வது? உங்களுடைய வருமான வரி ரிட்டர்ன் தான் ப்ரூவ். உங்களுக்கு என்ன வருமானம் இருக்கிறது, நீங்க வருமான வரி ரிட்டர்னில் என்ன டேர்ன் ஓவர் காட்டியிருக்கிறீர்கள், உங்களுடைய GST ரிட்டர்னில் என்ன டேர்ன் ஓவர் காட்டியிருக்கிறீர்கள், அந்த டாக்குமெண்ட் தான் ஒரு எவிடன்ஸ். இந்த நாட்டில் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில சொல்லிக்கிறேன், நீங்க முன்னேறணும்னா சிறு வியாபாரி, குறுந்தொழில் வியாபாரி, எனக்கு எந்தவித சப்போர்ட்டுமே இல்லைன்னு நினைக்கிறத மறந்துட்டு நீங்க வாங்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய் வருமானத்தையும் பேங்கிங் சேனல் மூலமா வாங்குங்க. எதுக்காக பேங்கிங் சேனல் மூலமா வாங்குங்கன்னு சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த அளவுக்கு வருமானம் இருக்கிறதுங்கிறது அப்பதான் அந்த பேங்க் அதிகாரிக்கு தெரியும், ஒரு அக்கௌண்ட்ல தெரியும். அப்ப அந்த அக்கௌண்ட்ல தெரிஞ்சாதான் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு மாசம் ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் வியாபாரம் செய்கிறீர்கள், மாதத்திற்கு 3 லட்சம் ரூபாய் வியாபாரம் செய்கிறீர்கள், ஆண்டுக்கு 36 லட்சம் ரூபாய் வியாபாரம் செய்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு 10-15% லாபம் கிடைக்கிறது, 3.5 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரை உங்களுக்கு லாபம் இருக்கிறது. அரசாங்கத்திற்கு இது எப்படி தெரியும்? உங்களுக்கு தின வியாபாரம் 10,000 நடக்கிறது என்பது அந்த வங்கி அதிகாரிகளுக்கு எப்படி தெரியும்? அப்போ உங்களுடைய மனமாற்றம் தேவை. எந்த விதமான மனமாற்றம் தேவை? நான் செய்கின்ற வியாபாரம் எனது வங்கிக்கு தெரிய வேண்டும், நான் செய்கின்ற வியாபாரத்தில் வருகின்ற லாபம் எனது அரசாங்கத்திற்கு தெரிய வேண்டும். எனது அரசாங்கத்திற்கும் எனது வங்கிக்கும் என்னுடைய வியாபாரத்தை பற்றி தெரிந்துவிட்டால் அரசாங்கத்தின் சொல்லக்கூடிய பயன்களை வங்கிகள் மூலம் நான் அடைய முடியும். அப்போ ஒன்னே ஒன்று பண்ணுங்க, யாருக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே வருமானம் இருக்கும், உண்மையை சொல்லப்போனால் 1000 ரூபாய் இல்லை, 900 ரூபாய்க்கு மேலே வருமானம் இருக்கும் ஒரு நாளைக்கு, அவங்கெல்லாம் income tax return file பண்ணணுங்க. நீங்கள் income tax return file பண்ணுங்க. ஐயா எனக்கு 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா வருமானங்க, நான் 3.5 லட்ச ரூபாய்க்கு income tax return ஃபைல் பண்ணிடுறேங்க. எனக்கு என்ன கஷ்டம் என்ன நஷ்டம்? கஷ்டம் ஒன்றும் கிடையாதுங்க. என்ன அந்த ஜூலைக்குள்ளே போய் அந்த ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். ஆன்லைன்லேயே நீங்கள் ஃபைல் பண்ண முடியும், இல்லை யாராவது ஒரு ஆலோசகர் மூலமாக ஃபைல் பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 3 லட்சம் தான் பண்ணுறீங்க. நாளைக்கு உங்கள் பையனுக்கு படிப்புக்காக ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் வேணும் கல்லூரி படிப்புக்குன்னா, நீங்கள் ரெகுலராக பேங்க்கில் தான் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க. உங்கள் வியாபார டிரான்சாக்ஷன், உங்களுடைய ரெகுலர் டிரான்சாக்ஷன், நீங்கள் சிறு வியாபாரியாக இருக்கலாம், ஒரு சிறிய பூக்கடை வைத்திருக்கலாம், சிறிய பலசரக்கு கடை வைத்திருக்கலாம், இல்லை ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கலாம், ஒரு பிளம்பராக இருக்கலாம், இல்லை ஒரு கார்பெண்டராக இருக்கலாம். உங்களுடைய டெய்லி இன்கம் பேங்க் அக்கௌண்ட்டில் போய் அந்த பேங்க் அக்கௌண்ட் மூலமாக டிக்ளரேஷனில் வந்து அதை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எனக்கு ஆண்டு வருமானம் இவ்வளவு இருக்குது, எனக்கு இவ்வளவு டேர்ன் ஓவர் ஆயிருக்குன்னு நீங்கள் கணக்கு மூலமாக நிரூபிக்கப்பட்டால் அரசாங்கத்தினுடைய பயன்கள் உங்களுடைய எஜுகேஷன் லோனாக இருக்கட்டும், உங்களுடைய business loan ஆக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் லோனாக இருக்கட்டும், ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் கையில் ஒரு 3 லட்சம் ரூபா தான் பணம் இருக்குது. அரசாங்கத்திலிருந்து 15லிருந்து 18 லட்சம் ரூபாய் நீங்கள் 3 லட்சம் ரூபா வருமானம் காமிச்சிங்க, மாதத்திற்கு இல்லை ஆண்டுக்கு 25,000 ரூபா வருமானம் காமிச்சிங்கன்னா 12லிருந்து 15 லட்சம் ரூபாய் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு பேங்கிங் சேனல் மூலமாக 8.5% யாருங்க பணம் கொடுக்குறா? ஒரு எமர்ஜென்சிக்கு போய் எங்கேயோ ஒரு நகைக்கடையில் போய் உங்கள் நகையை அடகு வச்சு 18% இன்ட்ரெஸ்ட் 20% இன்ட்ரெஸ்ட்டில் வாங்குறீங்க. டூ வீலர் லோனை போய் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி, NBFC finance கம்பெனிலையோ இல்லை ஒரு தனிநபர் ஃபைனான்ஸ்லேயோ போய் 12லிருந்து 15 18% வாங்குறீங்க. அரசாங்கம் வந்து உங்களுக்கு 10% கீழ் கொடுக்கக்கூடிய லெவல், அதாவது நம்மூர் பாஷையில் சொல்லப்போனால், சார் 75 பைசாக்கு கீழே சார் வட்டி, 9% தான் 75 பைசா, அதாவது இவங்க மாத வட்டி சொல்லுவாங்க. அந்த வட்டியில் நீங்கள் உங்களுடைய இன்கம் 3 லட்சம் 3.5 லட்சம் காமிச்சாலே நீங்கள் ஈஸியாக ஒரு வெஹிக்கிள் லோன் வாங்கிடலாம். ஈஸியாக ஒரு 10-15 லட்ச ரூபா ஒரு சிறிய வீடு கட்டுவதற்கு housing loan வாங்கிடலாம். உங்களுடைய மகனின் படிப்பிற்கோ மகளின் படிப்பிற்கோ education loan வாங்கிடலாம். உங்களுடைய வியாபாரத்திற்கு மாதம் 3 லட்ச ரூபாய் வியாபாரம் பண்ணுறேங்க, எனக்கு வருஷத்துக்கு 36 லட்ச ரூபா வியாபாரம் இருக்குது, 3 லட்ச ரூபா ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் வாங்கிக்கலாம், 9% 10% இன்ட்ரெஸ்ட்டில். அப்போ இந்த பெனிஃபிட் அரசாங்கம் கொடுக்கறது, அது நீங்கள் அடையணும்னா ரெண்டே ரெண்டு டாக்குமெண்ட். நீங்கள் 40 லட்சம் ரூபாய்க்கு மேலே டேர்ன் ஓவர் இருந்துச்சு அப்படின்னா ஜிஎஸ்டியில் ரிட்டர்ன் ரிஜிஸ்டர் பண்ணி GST ரிட்டர்னை ஃபைல் பண்ணுங்கள். உங்களுடைய வருமானம் 3 லட்சம் ரூபாய்க்கு மேலே போயிடுத்துன்னா வருமான வரி ரிட்டர்னை தாக்கல் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வருமானத்தையும் பேங்கிங் சேனலில் வாங்குங்க. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு செலவுகளையும் பேங்கிங் சேனல் மூலமாக கொடுங்க. அப்போ உங்கள் கணக்குகள் நேர்மையானவை. நீங்கள் ஒரு நேர்மையானவர் என்று இந்த அரசாங்கமும் நம்புகிறது, இந்த வங்கி அதிகாரிகளும் நம்புவார்கள். உங்கள் வாழ்க்கை தரமும் உயரும். ஆகவே நீங்கள் வருமான வரி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணால் தான் உங்களுக்கு எவ்வளவு இன்கம் இருக்குன்னு தெரியும். உங்கள் எவ்வளவு இன்கம் இருக்குன்னு தெரிஞ்சால் தான் உங்களுக்கு எந்த ஒரு அரசாங்க நிதி நிறுவனமும் உதவி செய்ய சுலபமாக முடியும் என்று கூறி கொள்கிறேன். ஆகவே நம்மளுடைய முதல் நோக்கம் அரசாங்கத்தின் அனைத்து சலுகைகளும் பெறுவதற்கு நாம் எடுக்கக்கூடிய முதல் ஸ்டெப் வருமான வரி ரிட்டர்னை டயத்தில் ஃபைல் பண்ணி டிக்ளேர் பண்ணுறது. அரசாங்கத்தினால் உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இதனால் வராது. எந்த வருமான வரி அதிகாரியும் உங்களை தொந்தரவு செய்ய முடியாது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் கணக்கை கரெக்டாக காட்டுறீங்களோ எந்த வருமான வரி அதிகாரியும் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டாங்க. தைரியமாக இருக்கலாம். இன்னும் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், 100 கேஸில் 1% கேஸு தான் தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதிக வரி வசூலிக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் கணக்குகளில் சரியாக கணக்கு காட்டவில்லை என்ற காரணத்தினால். இது ஒரு காரணத்தினால் தான் இருக்காமே தவிர, நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நேர்மையாக இன்கம் வாங்குறவங்க 12 லட்சம் ரூபாய்க்குள்ள இன்கம் இருந்தால் வரி கிடையாது. ஆனால் 3 லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணும். இதை தாக்கல் பண்ணுறதுனால இன்னும் என்னென்ன பலன்கள்லாம் நாம் அடைய முடியும் என்பதை அடுத்த தடவை அறிவோம். நன்றி, வணக்கம்.